Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து புளிசேரி பார்க்கலாமா? எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிச்சமான நிறைய ரெசிபி இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த மாம்பழ புளிசேரி. இன்றைக்கி நாங்கள் வீட்டில் மாம்பழம் வாங்கியிருந்தோம். இதை பார்த்தோன்னே சரி இந்த ரெசிபி செய்யலாம் அப்படிங்கும்போது அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த இந்த ரெசிபியை ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து சப்போட்டா மாம்பழம் இருக்கு இல்லையா, அதில் ஒன்று எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் செய்கிறேன், அதனால் ஒரு பழத்துக்குள்ள ரெசி மெஷர்மெண்ட்டு தான் இது எல்லாமே. இப்போ இதுக்கு வந்து வெல்லம் வந்து அச்சு வெல்லம் போடலாம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் உபயோகப்படுத்தலாம். நான் வந்து அச்சு வெல்லம் இருந்தது வீட்டில். இதனுடைய ஸ்பெஷல் வந்து அச்சு வெல்லத்துக்கு கதையே வேறு இருக்குது, நான் அதை பிறகு சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கேன், இல்லைன்னா ஏதாவது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த மாம்பழத்தை தோல் எடுத்துகிட்டு நல்ல துண்டு துண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அளவுகள்லாம் இல்லை, நல்ல பெரிய துண்டாகவே கட் பண்ணிக்கோங்க. நான் கொட்டையும் சேர்த்து தான் போட்டு போட்டிருக்கிறேன் இதில். இப்போ இது இருக்கட்டும். இது கூடயே இந்த வெல்லம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அச்சு வெல்லம், அதை ஒன்றை வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணியில் வந்து நான் அதை கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துருக்கேன். இப்போ அது கூடயே ஒரு அரை டம்ளர் அல்லது ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்பையும் தண்ணியாக வேண்டாம். இப்போ இது கூட வரமிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க, மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் பொடி வந்து எரிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வேணும். இதில் வந்து ஏற்கனவே மாம்பழத்தில் வந்து ஒரு இனிப்பு கலந்த புளிப்பும் இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம அச்சு வெல்லமும் சேர்த்துருக்கோம், அதனால் காரம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது நல்ல இனிப்பு புளிப்பு காரத்தோட ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த ரெசிபி. நீங்கள் வந்து நல்ல பழுத்த பழமாக எந்த வகை மாம்பழமாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வந்து தேங்காய் துண்டுகள் வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து அரை அரை கப்பு கூட நீங்கள் எடுத்துக்கிடலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே வந்து கொஞ்சமாக நம்ம பரபரன்னு மரலை திரித்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ என்ன ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம், நம்ம அதில் வந்து வேறு தயிர் தான் நம்ம சேர்க்க போகிறோம், தண்ணி சேர்க்கறதில்ல. அதனால் முதல்ல துருவின போல் எடுத்துட்டு இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். இந்த தயிரை வச்சு நான் இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் தயிருக்கு காணலை அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ தயிர் வந்து ரொம்ப புளிப்பு இருக்கக்கூடாது. பாருங்கள், இது போல் இருக்கணும். இப்போ நம்ம வந்து மாம்பழத்தை பார்க்கலாமா?
பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்கு. நான் இந்த அச்சு வெல்லம் சொன்னேன் இல்லையா, அது வந்து போன
போன பொங்கலுக்கு பொங்கல் பொடி கொடுப்பாங்க இல்லையா?
அதில் வந்து அச்சு வெல்லம். அதில் ஒரு மெமரிஸ் என்ன அப்படின்னா, இப்போ அப்பா இல்லை, ஆனால் அந்த வெல்லத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சுவையும் கூட தெரியுது. அப்பா வாங்கி கொடுத்தது இல்லையா. இப்போ பாருங்கள், நான் அரைச்ச அந்த தேங்காய் விழுதையும் நான் இதில் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. அங்கே நாகர்கோவிலில் வந்து இந்த குட்டியாக நம்ம பால் சைஸில் ஒரு மாம்பழம் குட்டியாக ரவுண்டாக இருக்கும். அந்த மாம்பழத்தை வந்து அதை முழுசாக அப்படியே போடுவாங்க, கட் பண்ணக்கூட மாட்டாங்க. தோல் பகுதியை மட்டும் உரித்து எடுத்துட்டு அப்படியே முழு மாம்பழமாகவே போட்டு இந்த ரெசிபியை செய்வாங்க. அவ்வளவு அருமையாக இருக்கும். இப்போ வந்து இந்த புளிச்சேரிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக எடுக்காது, அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இந்த புளிச்சேரிக்கு வந்து நம்ம தாளித்து எடுத்துடலாம். இந்த உப்பு மட்டும் நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் இப்போ இதை மாற்றி வச்சிடுறேன். இப்போ வந்து ஒரு வடை சட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் அல்லது நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நெய் வந்து சூடாகட்டும். இதில் நம்ம எப்பவும் போல் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, அது நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாவும் வரமிளகாவும் கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கேன். இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயத்தில் பாதி அளவு, நம்ம குழம்பெல்லாம் தாளிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துவோம் இல்லையா, அது போல் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா செவந்து வரணும். வந்த பிறகு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இந்த தாளிப்பை மாம்பழ புளிசேரியில் சேர்த்துடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது வந்து ஏற்கனவே நான் இன்றைக்கி வெந்தய குழம்பு ரெடி பண்ணியிருந்தேன். அது கூடயே இந்த மாம்பழ புளிசேரியும் வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம மோர் குழம்புக்கு பதிலாக நம்ம இந்த மாம்பழ புளிசேரியை மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணி கூட இந்த மதிய சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணலாம். பாருங்கள், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.